அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டை குறிவைக்கும் குரு புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக 2024ஆம் ஆண்டை ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஏனென்றால் குருவின் பார்வையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் இந்த தருணத்தில் 2024ஆம் ஆண்டை குறிவைத்து ஜென்ம ராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக விபரீத ராஜயோக புதையல் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக 2024 அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது அதீத பலத்துடன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்த சுப விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக 4, 6, 8 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. சுகஸ்தானம், ரூணரோக சத்ருஸ்தானம் மற்றும் அஷ்டமஸ்தானம் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று இடங்களிலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகுகிறதுங்க. எனவே சுக நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெறும். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் 2024ஆம் ஆண்டில் வெகுவளவு பாதிக்காத வகையில் நல்ல பலனை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. அஷ்டம பாதிப்புகளை முற்றிலும் விலகுகிறார். தடையை சந்திக்கக்கூடிய திருமணம், தொழில் ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நிறைந்த நன்மையை கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனியும் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். குருவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும். ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்பதால் நிச்சயமாக விபரீத யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக 2024 அமைவது மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு. அப்படிப்பட்ட குரு பகவானின் பார்வையில் புதன், ராசியின் அதிபதியான சுக்கிரன், இரண்டு கிரகங்களும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு பகை கிரகம் கிடையாதுங்க. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவிற்கு மட்டும்தான் எந்த விதமான பகை கிரகமும் கிடையாது. எனவேதான் குருவினுடைய அமைப்பும் குருவினுடைய பெயர்ச்சியும் மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் 2024ஆம் ஆண்டை குறிவைத்து ஜென்ம ராசியில் அமருகிறார். பொதுவாக குரு 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க.
மற்ற இடங்கள்ல சற்று நடுநிலையான பலனை கொடுத்தாலும் மற்ற கிரகநிலைகளின் அடிப்படையிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சனி, ராகு, கேது உட்பட பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக உள்ளது. ஏனென்றால் சனி ஜீவனஸ்தானத்திலும் ராகு லாபஸ்தானத்திலும் இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் குரு அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு ஆண்டாக 2024 அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருப்பதால் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவர் ஜென்ம ராசியில் அமர்வதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது ஏப்ரல் மாதத்திலிருந்து வலுவாக ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ஜூலை மாதத்திலிருந்து வக்ரகதியில் திரும்புவாருங்க. அவர் வக்ரகதியில் திரும்புவதும் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்மராசியில் அமர்ந்ததற்கு பிறகு 5, 7, 9 ஆகிய இடங்களில் மிக வலுவாக கிடைக்க போகிறதுங்க. ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான பின்னடைவுகள் அனைத்துமே உங்களுக்கு விலகக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜென்மராசியில் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே சந்தித்த பல்வேறு விதமான போராட்டங்கள் அனைத்திலுமே நல்லதொரு மாற்றம் கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். திருமண முயற்சி செய்தால் நிச்சயமாக நடப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. ஜென்ம ராசியில் அமர்ந்தாலும் அவர் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கிறார். எனவே திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். அது மட்டுமல்லாது ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தை சப்தம பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. ஏழாம் இடம் மிக வலுவுள்ளதாக பார்க்கப்படுவதால் காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு தங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மறைந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையில் பழகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல தடைகள் விலகும். அது மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள், அலைச்சல்கள் குறையுங்க. பணிகள்ல உற்சாகமும் ஊக்கமும் மேலிடக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். உங்களது உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். சில நேரங்களில் உங்களது சக்திக்கு மீறிய சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிதாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் அதன் மூலமாக நல்ல பெயர் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதையே சனியும் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய இடம் மாறுதலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் நல்ல லாபத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முதலீடுகளை சற்று சிந்தித்து செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் நிகர லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது ஓரிரு பேர் நபர்களுக்காவது வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் நல்லதொரு வளர்ச்சியை கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பல தடைகள் உங்களை விட்டு விலகும். உங்களை தேடி புதிய திரைப்பட தயாரிப்பு உள்ளிட்ட பல பணிகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதை திறமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட தேர்தல் வெற்றி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கும். குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் 9ஆம் இடம் பார்ப்பதால் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்க போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்குகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, பண்ணை நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் ஆடை ஆபரணம் சேர்க்கை நிறைந்த ஒரு ஆண்டாகவும் பார்க்கப்படுகிறது. நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்வதால் அவ்வப்போது சின்ன சின்ன குழப்பத்தை சந்தித்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.